நானும் 40 வருஷமாக எல்லாம் இந்த கட்சி அந்த கட்சின்னு மாற்றி மாற்றி ஓட்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். பெருசாக வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்த பாடு இல்லை. யாரும் எல்லா அரசியல் கட்சியும் ஒன்று தான், யாரும் இதில் மாற்ற போகிறது இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சாமி மேலே மட்டும் ஒரு விடாத நம்பிக்கை. என்ன தான் வாழ்க்கை பெருசாக முன்னேறலனாலும் கண்ணுலேயே இது வரைக்கும் பார்க்காத சாமியை அதாவது எல்லா பூஜைகள் எல்லாத்தையும் நம்ம கடமையாக பக்தனாக எல்லா கடமையும் செய்யறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். ஆனால் ஒரு ஜனநாயகம், நம்ம உருவாக்கின ஜனநாயகத்துடைய கடமை, ஒரு குடிமகனுடைய கடமையாக ஓட்டு போடுறதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா எந்த கட்சி வந்தாலும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறோம். முதல்ல இந்த கடந்த 10 வருஷத்தில் யார் முன்னேறிக்கான்னு பாருங்கள். இன்ஃப்ளூயன்சர்ஸ், இந்த சோஷியல் மீடியாவில் பண்ணுறவங்க, நடிகர்கள், இந்த ரப்பர் ஸ்டாம்ப் கட்சி நடத்துகிறவன், இந்த ஆருத்ரா கோல்டு மாதிரி ஏமாத்துறவன், மைவி3 ஆட்ஸு எல்லாமே மக்களை ஏமாத்துகிற கும்பல் தான் முன்னேறி இருக்குது. இந்த 10 வருஷத்தில் ஏதாச்சும் ஒரு தொழில் ஒன்று வந்து வளர்ந்து வந்திருக்குது, இல்லை ஒரு நடுத்தர தொழில் வந்திருக்குது, நடுத்தர மக்களுக்கு வந்து ஐடியில் ஏதாவது போனாங்க, முன்னேறினாங்க, ஏதோ ஒரு குடும்பத்தோட ஐடி ஒரு பையன் படித்தான்னா உருப்பிட்டான், அந்த குடும்பம் முன்னேறிச்சு, நிலைமை மாறிச்சின்னு இருக்கும். இப்போ அந்த நிலைமையும் இல்லை. மாற்றம் வேணும்னா தனி மனித முன்னேற்றம், சாமானியர்களை முன்னேற்றத்துக்கு எந்த கட்சி வேலை செய்யுதுன்னு பாருங்கள். இல்லை உங்களுடைய வெறுப்பை தூண்டி உங்களை பின்னோக்கி எடுத்து செல்லக்கூடிய கட்சி எதுன்னு பாருங்கள். நாட்டை பின்னேற்றிட்டு இவங்க கூட்டாளியான அம்பானி அதானி எந்த அளவுக்கு முன்னேற்றிருக்காங்கன்னு பாருங்கள். இந்தியாவுடைய பெரும் கடன் 10 லட்சம் கோடி கிட்ட கடன் வாங்கிட்டு ஓடுன 30 பேரில் 29 பேர் இவங்களுடைய கூட்டாளிகள் தான். உலகப்பட்டியலில் 437வது இடத்துல இருந்த அதானி 2வது இடத்துக்கு வந்தது எப்படி? நம்மளை போல் சாமானியர்கள் மேலே இருக்கக்கூடிய வரி சுமைகள் தான். நம்மளை சுமத்தி, நம்ம மேலே பெட்ரோல் விலையை சுமத்தி, நம்ம மேலே கேஸ் விலையை சுமத்தி, நம்மளுடைய இடங்களை எடுத்து அந்த இண்டஸ்ட்ரிகளுக்காக இலவசமாக கொடுத்து, அவனுக்கு கடன் கொடுத்து, அந்த கடனை தள்ளுபடி செஞ்சு, அவன் மேலே வரி தள்ளுபடி செஞ்சு, ஆனால் நம்ம ஒரு 15,000 ரூபா வாங்கிட்டு இருந்தோம் அன்றைக்கி 20,000 ரூபா இன்றைக்கி வாங்குகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பருப்புக்கு வரி, அரிசிக்கு வரி, சானிட்டரி நாப்கின் வரைக்கும் வரி போட்டு வச்சுருந்தாங்க. அதை வந்து தட்டி கேட்டதுனால தான் அந்த வரியும் அவங்க அது, ஆனால் அது மேலே வரி போட்டு காசு வாங்கணுன்ற எண்ணம் அவனுக்கு இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. இப்படி சாமானியர்களில் வரி சுமையாலையும் விலைவாசி சுமையாலையும் தன்னுடைய இந்த அரசுடைய சில மானிட்டைசேஷன், GST போன்ற தவறான திட்டங்களாலையும் சாமானியர்களை ஒடுக்கக்கூடிய இந்த ஆட்சி தொடரணுமா இல்லை ஆட்சி மாறணுமா அப்படிங்கிற தேர்தல் இது. அதுக்குண்டான முடிவை நம்ம தான் எடுக்கணும். பாருங்கள், தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க. எனக்கு இப்போ தெரிஞ்ச ஒரே வாய்ப்பு இந்தியா அலையன்ஸ் தான். இந்தியா அலையன்ஸுக்கு ஓட்டு போடுங்க.